அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் ஐநூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா ரோட்டடியாக தான் அமைஞ்சிருக்கு. சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா எரியோடு எரியோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா வேடச்சந்தூர் போகக்கூடியதான ரோட்டில் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல ரெண்டு ஏக்கர் பரப்பில் கொண்டதான விவசாய நிலம். மரக்கன்றுகள் போடணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பம். தென்னங்கன்று இந்த மாதிரியான மரப்பயிர்கள் சாகுபடிக்கான இந்த ப்ராஜெக்ட்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் எரியோடு அருகாமையில் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸில் பில்டிங் வேலைக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ பில்டிங் ஒர்க்கு ஒன்று இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தேவையான சிவிலுக்கு தேவையான இந்த வாட்ரு தேவைக்கான விஷயத்துக்கும் இந்த இடத்துல இரிகேஷன் தேவையாக மரப்பயிர் சாகுபடி தேவைக்காகவும் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். திண்டுக்கல்லை சேர்ந்த மிஸ்டர் சிவபிரகாசம் அப்படின்ற வாடிக்கையாளருக்கான மூன்று H P solar water pump installation இந்த இடத்துல ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். மோட்டார் பார்த்திங்கன்னா பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி பயன்படுத்தியிருக்கோம். இந்த இடத்துல ஒன்றேகால் இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி நானூற்றம்பது அடி ஆழத்துலேருந்து கிடைக்கிற மாதிரி இந்த ப்ராஜெக்டை பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல pipe, cable, rope, bore fittings, solar panel, structure, lightning arrester, earthing system installation சொல்லி ஒரு கம்ப்ளீட் செட்டப் நம்ம ஸ்கோப்லேயே பண்ணி கொடுத்துருக்கோம். பொதுவாக விவசாய இடத்துல நீங்கள் போர்வெல் மட்டுமே போட்டு வச்சுருந்தாலே போதும், போருக்குள்ளே மோட்டார் இறக்கி கொடுத்து தண்ணி எடுத்து தர்றதான ஒரு முழுமையான ப்ராஜெக்ட் நாங்கள் விவசாய இடத்துல பண்ணி கொடுக்குறோம். அதே நேரத்தில் போர்வெல்லில் ஆயிரம் அடி ஆழம் இருந்தால் கூட நம்ம தண்ணி எடுத்து கொடுக்கலாம். அது மாதிரி இந்த விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டாருக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் பண்ணி கொடுக்குறோம். விவசாய இடத்துல இந்த இடி, மழை, மின்னல் இது மாதிரியான இயற்கை சீற்றங்களுக்கு பாதுகாப்பாக இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். ஏழு அடி உயரம் கொண்டதான ஸ்ட்ரக்சர் அமைப்புன்றதுனால அதுக்கு கீழே இருக்கிறதான அந்த பிளேஸை நம்ம தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இதுபோல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய நிலத்துக்கும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் தொடர்புக்கு அப்புறமா உங்கள் சைட்டை சர்வே பண்ணி ஒன் வீக், அதாவது வித்தின் வீக்கில் நம்ம இந்த இன்ஸ்டாலேஷன் பிளான் எடுத்துக்கிட்டு உங்களோட கமிட்மெண்ட் டேட்டில் ஒன் டே இன்ஸ்டாலேஷனாகவே நம்ம தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். சோலார் சம்மந்தமான இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.